ஒரு கண்ணதிலே பூவாய் சொரிய,
ஒரு ஒரு கண்ணதிலே பூவாய் சொரிய,
ஒரு கண்ணதிலே அனலாய் சொரிய,
ஒரு கண்ணதிலே அனலாய் சொரிய,
பூவாய் சொரிந்திட்ட கண்ண அது தனிலே
பூவாய் சொரிந்திடும் நயனமதியிலே
பூங்கொடி பத்திர காளி பிறந்தாள்.
அம்மை பூங்கொடி பத்தீர காளி பிறந்தாள்.
அனலாய் சொரிகின்ற கண்ண அது தனிலே
அனலாய் சொரிந்திடும் நயனமதியிலே
அம்மை பத்திர காளி பிறந்தாள்.
அம்மை பத்திர காளி பிறந்தாள்.
பத்திர காளி சித்திர ரூபி
பத்திர காளி சித்திர ரூபி
பல பல மடவா குறவைகள் வாட
பல பல மடவா குறவைகள் பாட
ஆண் ஒரு கையா மழை வருகையா
மான் ஒரு கையா மழு ஒரு கையா
மணி சோலாம் ஒரு கையிலே ஏந்தி
மணிசூலம் ஒரு கையில் இலங்க
பக்க சடையா பவள சடையா
பக்க சடையா பவள சடையா
அதே நாறு சடைதான மேலங்க
பதினாறு ஜடை தானும் இலங்க
கப்பரை மான்மழை தான மேலங்க
கப்பரை மான்மெழு தானும் இலங்க
காரிலே ஏனோ மாகாளி தாயா போருக்கு அலங்காரி போருக்கு அலங்காரி பூவை பத்திர மாகாளி
ஹரி
போருக்கு அலங்காரி அம்மை போருக்கு அலங்காரி என் பூவை பத்திர மகாளி
பிறந்த நல்ல மாகாளியே பார்வதி அம்மை கையில் எடுத்து தாளாட்டுவாளே.
நல்ல மகாளிக்கு ஆ
நஞ்சை வாரி உண்டவுடனே
ஆமாம்
ஆமா சரி.
கண்டமானது கரிக்கின்றது. பார்வதியால் நேர கண்டத்தை பிடித்தாள் பார்த்தீங்களா?
ஆமா ஏன்னா
ஆமாம்
ஆ
அதாவது பார் நஞ்சியானது பகவான் என்று பார்க்குமா மற்றவர்கள் என்று பார்க்குமா?
சரி.
யாரையும் விட்டு வைக்காதே
ஆமா
ஆமா
அப்படி என்று சொல்லி சாப்பிடக்கூடிய நேரத்தில் அம்மை உமை பார்வதியானவள் பகவானுடைய கண்டத்தை எட்டி பிடித்தார்களா?
ஆமாம்.
கண்டத்திலே நின்ற நஞ்சானது
சரி.
சரி.
கரு உருவாகதிரண்டு.
சுந்தரனார் கண்ணதிலே போகை பத்திர மாகாளி அம்மையானால் வந்து பிறக்கின்றாள்.
ஆமாம்மா
ஆமாம்.
எங்கப்பா
பரந்த நல்ல மாகாளியை பார்வதியால் கையில் எடுத்தாள்.
சரி.
தாளாட்டுகிறாள் என்று பாருங்கள்.
எப்படி எப்படி கண்ணே
ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ
அரோ
ஆரிராரோ
ஆரிரரி ஆரிராரோ
ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ.
ஆராரோ. பார்வதியானவள் கையில் எடுத்து அம்மை பத்திர மாகாளி அம்மையை தாளாட்டுகின்றாள்.
ஆமாம்மா
ஆமாம்.
சரி.
பெயர் சூட்ட வேணுமே என்று சொல்லி ஆருடைய பெயரிடுவோ
வேண்டும் என்று சொல்லி ஆருடைய பெயரிடுவோ
அருமையுள்ள மகளார்க்கு பரமசிவன் தந்த பிள்ளை
போடு பரமசிவல் தந்த பிள்ளை
பத்திரமாகாளி என்று பத்திரமாகாளி என்று பத்திரமாக ஆளு என்று பேர்நாமம் கோருவாரா.
என்று
ஏ பத்திரமாகாளி என்றோ அம்மை பத்திரமாகாளி என்று பேர் நாமம் கொடுப்பாரா.
ஆ ஏ ஆரா
வளர்ந்தாலே தாயாரும் வார்ப்புரைக்கு வார்த்தது போல் ஐந்தான திருவயதில் அலங்கார பணி பூண்டு ஆறான திருவயதில்
அம்மாளு தாயாரோ இந்த திருவயதில்
எல் வயதில் ஆ
ஆறான திருவயதில் அலங்கார பணிகள் செய்தார்.
ஆறான திருவயதில் அம்மை ஆறான திருவயதில் அலங்கார பணிகள் செய்தார்.
இதில் ஆ
பன்னிரண்டு திருவயது பாராண்டாள் கையிலே பதிமூன்றாம் வருடத்திலே கைலாசம் தாழுதல்லோ பூவை பத்திரமாக ஆளி எங்கிருந்தால் மகதேவா புட்டாபுரம் அனுப்ப வேணும் அனுப்ப வேணும் பத்திரமா காளியைத்தான்
பன்னிரண்டு திருவயதில் ஆறாண்டாள் கையிலே பதிமூன்றாம் வருடத்திலே கைலாசம் தாழுதல்லோ. ஏ பூவை பத்திரமாகாளி எங்கிருந்தார் மகதேவ அனுப்ப வேண்டும், ஏ அனுப்ப வேண்டும்.
ஆ
தகதகதா. இப்படி
ஆமாம்மா.
ஆமாம்
கைலாச மலையிலே அம்மை பத்திரமாகாளி வளர்ந்து வருகின்றாள்.
ஹலோ.
ஆமாம்.
சரி,
பன்னிரண்டு திருவேதிலே பார்வதியால் சொல்லுகின்றாள்,
என்னம்மா சொல்லுகின்றார்கள்?
என்ன
சுவாமி, ஒரு சக்திக்கு மேல் மறு சக்தி இருக்குமே என்று சொன்னால்
என்னம்மா? ஆமாம்,
சொன்னால்?
கைலாசம் ஆழ்ந்து போகும்.
ஆமாம்.
கண்டிப்பாக.
பத்திரமாகாளி தாயாரை புட்டாபுரத்திலே அனுப்ப வேண்டும்.
ஆமா, வேண்டப்பட்ட கூடிய அனைத்து வரங்களையும் கொடுத்து
ஆஹ்
கொடுத்து
புட்டாபுரத்தில் புட்டாபுர நாயகியாக வீட்டிருப்பா என்று அனுப்ப வேண்டும்.
அம்மைக்கு எப்படிப்பட்ட படை கொடுத்தார் பாருங்கள்.
ஆமாம்.
எப்படி எப்படி கண்ணே?
அழிப்படை ஆயிரமா அழிப்படை ஆயிரமா கரங்களினோர் ஆயிரமா
மா மா மா
ஒரு காளிப்படை ஆயிரமா அம்மை காளிப்படை ஆயிரமா என் கணங்கள் நூறு ஆயிரமா
மா இரமா இரமா
வேணி வந்தோம் இடைக்கிரமங்களை எழுபது நூறு ஆயிரமா ஈவெட்டி வெடிக்கும் பெண்கள் மொழிக்கு ஆயிரமா எந்தாயார் மாகாளி எந்தாயார் மாகாளி அவள் வாகனங்கள் கேட்பாளா.
லை இரமா பெண்கள் மா லீ லீ ஆ
ஓடு எந்தாயார் மாகாளி அம்மை எந்தாயார் மாகாளி ஒரு வாகனங்கள் கேட்பாளா.
லீ லீ ஆ.